வடேக்கர்ட்டு வீடியோ கலக்ஷனாக வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிக்குள்ளே இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க தான் பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே சொல்கிறதான் லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினால் நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பலங்களை பார்க்க விட மகர ராசிக்கான பலங்களை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்க நடக்குதோ அதை லிங்க் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்ட்டாக இருக்கும் வீடியோ ரெண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்காம பாருங்கள் கடகராசி ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சந்திரன் ஆள் வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சியை சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது வாரத்தின் இறுதியில் வந்து வெள்ளி சனிக்கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க ஸோ அது மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும் அந்த டைமில் மட்டும் எதாவது முக்கியமான காரியம் செய்யறதுங்கன்னா ஒரு உப்பு மற்றும் சர்க்கரை போட்டு அந்த கரைச்சல் தண்ணி வந்து குடிச்சிங்க வயிற்றுல இருக்கிற மாதிரி இருந்திங்கன்னா முக்கியமான வேலை போகும்போது ஒன்றும் பெருசாக எஃபெக்ட் ஆகாது உண்மையான விஷயம் அதுக்கப்புறம் இரண்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபதியான சூரியன் ரெண்டாம் யோசனை ஏழில் இருக்கும்போது நல்ல சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான இதில் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பான பலன்கள் மற்றபடி உங்களது மூன்றாம் அதிபதி மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் அது வந்து ஏழில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல வெற்றிகள் கொஞ்சம் வந்து சுப நிகழ்ச்சியை சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் நிறைய இருக்கிறதுக்கான இப்பெல்லாம் நிறைய இருக்கும் மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் நான்காம் அதிபதி மற்றும் பதினொன்றாம் அதிபதியான சுக்ரன் அது வந்து எட்டுலேருந்து இப்போ ஒன்பதுக்கு போகிறனால சிறப்பான பலங்கள் சிறப்பான பலங்கள் போது வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது நிறைய பிரயணம் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலங்கள் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ அதாவது ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு தான் ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ஸோ ஐந்து மற்றும் பத்தாம் மதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய பண்ணுவீங்க ஸோ பட் தான் லாபம் இருக்கும் நல்ல லாபங்கள் இருக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பத்து தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் நல்ல லாபங்களை கொடுக்குறதுக்கான ஆகிப்பலாம் ரொம்ப நல்லா இருங்க ஸோ கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் ஏன்னா குருவோடைய ஸ்டார்டை போய் குரு வக்கரமாக போகும்போது கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஐந்தாம் அதிபதி ஸோ உங்களுக்கு வந்து ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதி வந்து பார்க்கும்போது செவ்வாயாக இருக்கும்போது ரிவர்ஸில் போகும்போது குழந்தைகளுக்கு கொஞ்சம் பிடிவாதம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்புறம் ஆறாம் அதிபதி ஸோ ஆறு ஆறாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள் சிறப்பான பழங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து சிறப்பான ஒரு நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா அதுக்கப்புறம் வந்து ஏழாம் அதிபதி வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்குன்னு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வியாபாரத்தில் வந்து சின்ன சின்ன டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் பட் இருந்தாலும் நல்ல லாபங்கள் இருக்கும்னா திடீர் லாபங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது அதனால் வந்து ஒன்றும் கவலைப்படுற மாதிரிங்களா நமக்கு வந்து கடைசி நேரத்தில் வந்து நல்லா கை கொடுத்து யாராச்சும் வந்து திடீர் அதிர்ஷ்டங்களோ திடீர் பெரிய லாபங்கள் வருதுக்கான வாய்ப்பிலும் ரொம்ப இருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பெருத்த லாபங்கள் இருக்குது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் பெரிய லாபங்கள் வருதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பன்னிரெண்டாம் தேதி புதனும் பார்த்திங்கன்னா ஏழில் இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல் சுப நிகழ்ச்சிக்கான அலைச்சலை அதை ஏற்படுத்துங்க ஸோ இதுவரை பார்த்து வந்து புதுப்பழங்கள் இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன் கடக லக்னமாக இருந்த சூரிய தசாபுத்தி அந்தளவு சூரியன் இரண்டாம் அதிபதியாக இருந்தது ஏழு இருக்கும் சுப நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது கடக லக்னமாக இருந்த சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் வெள்ளி சனியில் மட்டும் எட்டில் வந்து அது கும்பத்தில் போகின்ற காலகட்டத்தில் மட்டும் சந்திராஷ்டம காலகட்டங்களில் கொஞ்சம் ஜாகிரதாக இருக்கும் ஏதோ முக்கியமான விஷயங்களுக்கு போகிறீங்கன்னா உப்பு மற்றும் சக்கரை போட்டு அந்த கரைசல் தண்ணியை குடிச்சிட்டு போங்க அப்போ சந்திராஷ்டம பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்காதுங்க அதுக்கப்புறம் வந்து கடகலகணமாக இருந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் திசாவிதம் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் செலவுகளை நிறைய ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது ஸோ ஐந்து பத்தாம் அதிபதியாக இருந்து குழந்தைகளுக்காகவும் தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படும் பட் ஆனால் லாபகரமாக முடிவதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது லக்னமாக இருந்து ராகு தேசபுரத்து ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஒன்பதில் இருக்கா ஸோ ஒன்பதில் இருக்க ராகு வந்து சனியுடைய சார்த்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வெளிநாடு வெளியூரில் இருக்கணும் சின்ன சின்ன மன உளைச்சல் வரதுக்கான இப்போலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வராதுங்க கொஞ்சம் மெடிடேஷன் சாண்டிங் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது லக்னமாக இருந்து குரு தேசாபுத்தி தான் குரு வந்து பதினொன்றில் இருக்கும்போது சிறப்பான பழங்களை கொடுக்கறதுக்கான இப்போலாம் நல்லாயிருக்கு யாருக்கெல்லாம் வந்து வெளிநாடு வெளியூரில் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் வந்து நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான பட் குரு அக்கரமாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும் ஸ்லோவாக இருக்கும் அவ்வளோதான் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் கடகலகனமாக இருந்து சனி தேசாவது சனி வந்து ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவினுள்ள சின்ன சின்ன கருத்து பேதங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் பட் இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குங்க ஏன்னா வந்து எட்டில் உள்ள கிரகம் பதினொன்றாம் அதிபதி நட்சத்திர சாரத்தில் போகும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள் விபரீத ராஜ யோகமாக மாறதுக்கான வாய்ப்பு சிறப்பாக இருக்குது அதுவும் கடகலகனமாக இருந்து சனி தேசாவது சனி வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்தால் மற்றபடி லாபங்கள் கண்டிப்பாக இருக்குங்க கடகலகமாக வந்து புதன் தேசா பத்தியும் புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று பன்னிரெண்டாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ சில பேர் வந்து கணவன் மனைவி வந்து வெளியூர் பண்ணுற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் கடகலகனமாக இருந்து கேது தேசா வந்து கேது மூனில் இருக்கிறங்க ஸோ மூணில் இருந்து அது வந்து சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் தாயார் சம்பந்தமான விஷயங்கள் வீட்லெலாம் வந்து சின்ன சின்ன கழகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்த்து கடற்கரை வந்து சுக்ர தேசா பார்த்து சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டிலேருந்து ஒரு ஒன்பதில் இருக்கும்போது நிறைய லாபங்கள் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நல்ல லாபங்கள் நல்ல ஒரு பெரிய ஒரு வருமானங்கள் தந்தை தந்தை சார்ந்த சொத்துக்களாக நல்ல லாபங்கள் வருதுக்கான வைக்கலாம் ரொம்ப இருக்குங்க ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான் அது மட்டும் இல்லாமல் வந்து தாயார் சம்பந்தமான விஷயம் பெருத்த லாபங்கள் வருதுக்கான வாய்ப்பிக்கலாம் அதே பிரயாணங்களாக நல்ல லாபங்கள் வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கும் பெரிய லாபங்கள் பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ மற்றபடி என்னங்க ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணாத இறைவனை பிராத்தனை பண்ணுவோம் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்கும் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் நம்ம பார்க்குறது தோஷம் ஸோ மாத்திருதோஷது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தாயார் வழியில் வந்து ஜெனிட்டிக்காகவும் வரும் அதே நேரத்தில் வந்து ஒரு சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களில் வந்து ஏற்படுற ஒரு சின்ன பிரச்சனை நமக்கு அது தோஷமாக கன்வெர்ட் ஆகி வருங்க ஸோ இதுதான் வந்து தோஷமாக வருது ஸோ இதை வந்து மேஜராக வந்து என்னென்னா நான்காம் அதிபதின்னு சொல்லுவோம் ஸோ நான்காம் அதிபதி உங்களோட லக்னத்துலேருந்து ஒரு நாலாம் அதிபதிக்கு ஒரு மாந்தி தொடர்போ இல்லை ஒரு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்போ இருக்கும்போது இந்த மாத்து தோஷங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும் அது வந்து சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும்போது நமக்கு வந்து தாயாருக்கும் நமக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும் ஸோ அம்மாவை விட்டு நம்ம பிரிஞ்சு போகிற மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து இந்த மாத்திர தோஷம் கொடுக்கும் சில நேரங்களில் வந்து பார்த்தா நிலை அந்த பூமி மனை வாங்குறதுலையும் பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளங்களை வந்து இந்த தோஷம்ங்கிறது கொடுத்துரும் ஸோ ஏன்னா நான்காம் மேடம் என்னும்போது அதையும் பாதிக்கும் இல்லை இதில் ஒரு பாதிக்கும் வச்சுமே ஏதோ ஒரு செக்டாரில் வந்து நம்ம கையை வைக்குங்கிறது தான் உண்மையான விஷயம் அதுவும் பார்த்திங்கன்னா சில ராசிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான்காம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பாதகாதிபதியாகவும் வந்துடும் ஸோ உதாரணத்துல போனோம்னா கும்பலக்னத்துக்குன்னா நான்கு ஒன்பதாம் அதிபதி சுக்ரன் பாதகாதிபதி தான் ஸோ அந்த மாதிரி பாதகாதிபதியாக நான்காம் அதிபதி வரும்போது இந்த தோஷம் வந்துடும் ஸோ இதெல்லாம் வந்து ஜெனிட்டிக்காக வரும் சம்டைம் வந்து நம்மளோட ஃபோர் ஃபாதர்ஸில் வந்து யாராச்சும் ஒரு ஏடாகுளம் பண்ணியிருப்பாங்க இல்லை நம்ம அப்பா அம்மாவே வந்து ஒரு சில சில தவறு பண்ணுறதுனால அதனால் ஏமாற்றி சொத்தை பிடுங்கி வைக்கிறது ஸோ ஏதோ ஒரு விஷயங்களில் வந்து நம்ம மாற்றுறது அம்மா வழி சொந்தத்தில் வந்து எவனையா போட்டு தாக்குறது சொத்துக்காய் ஏமாத்துறது இந்த மாதிரி விஷயங்களால் வந்து வர சாபங்கள் வர கோபங்கள் தான் வந்து தோஷமாக மாறும் ஸோ இதுக்கு வந்து நம்ம என்னங்க பண்ணலாம் ஸோ இதுக்கு வந்து காரகதை ஸோ நான் நான்காம் மதிப்பு தாய் தாய் சார்ந்த விஷயங்கள் வந்து நடக்கிற இந்த தோஷத்துக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது என்னை பொறுத்தவரை வந்து நிறைய நீராகாரங்கள் நீர் சம்மந்தமான பொருட்கள் தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது ஸோ இந்த நீர் மோர் கொடுக்கறது தண்ணி பந்தல் வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது ரொம்ப சூப்பர் அப்படி இல்லைனா கூட அன்னதானம் ஸோ அன்னதானம் நிறைய பண்ணும்போது நமக்கு வந்து இந்த தோஷங்களுடைய அளவு வந்து கண்டிப்பாக கம்மியாகுங்க ஸோ நம்ம வந்து அன்னதானம் அதிகமாக இது வந்து நிறைய கோயில்களில் பண்ணுறாங்க நிறைய விஷயங்கள் அனாத ஆசிரமங்கள் இதெல்லாம் வந்து அக்கார்டிங் டு நம்மளுடைய பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி தானங்கள் பண்ணும்போது இந்த தோஷங்கள் வந்து படிப்படியாக கம்மியாகுங்க ஸோ எல்லாமே எந்த தோஷமும் வந்து ஜஸ்ட் லைக் தட் ஒரு இங்கிலீஷ் மெடிசன் போட்டால் எப்படி ஜுரம் கம்மியாகாமோ உடனே ஆகாது இது வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே வர ஒரு நட்சத்திரமோ ஒரு கரணமோ அந்த ஒரு திதியோ சம்மந்தப்படும் போது இந்த தோஷங்கள் கண்டிப்பாக விலகும் ஸோ அதுவரை வந்து நம்ம வந்து இந்த தோஷங்களை வந்து என்ன பண்ணோம்னா இருக்குன்னா நீங்கள் இந்த பரிகாரங்களை வந்து கண்டினியூவாக பண்ணிவிட்டு வாங்க ஸோ ஒன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து ப பண்ண பண்ண நமக்கு அது டிஃப்ரென்ஸ் தெரியும் ஒரு பத்து பர்சன்ட் பாஞ்சு பர்சன்ட் அப்படியே கம்மியாகிட்டே வரும் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து அது இல்லாமல் போகும் ஸோ அதுக்கான ஒரு ஸ்டெப்பு நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும் ஸோ இதை வந்து நமக்கு வந்து உண்மையான நிறைய உண்மையான இன்சிடெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது இன்னும் வரும் வீடியோஸில் வந்து உங்களுக்கு வந்து உதாரணங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து இது பண்ணிவிட்டு வாங்க அன்னதானம் பண்ணிங்கன்னா அந்த மாத்திரதோஷங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக நம்ம விட்டு விலகும் அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வனுடைய மனைவி ஸோ பார்வதியினுடைய சொன்னாம்பிகை பாலாம்பிகை இருக்கும் இல்லையா ஸோ அந்த மாதிரி மனைவி ஆக இருக்கிற அந்த சொன்னாம்பிகை பாலாம்பிகை வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப அவசியம் ஸோ இந்த மாதிரி இந்த ரெண்டு விஷயங்களை பண்ணி வரும்போது கண்டிப்பாக இந்த மாத்திர தோஷங்கள் வந்து கண்டிப்பாக விடவும் பண்ணி பாருங்க பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயண நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்